செவ்வாய்க்கிழமை தோறும் இங்கு வந்து இங்குள்ள இறைவனை வந்து நீங்கள் வேண்டிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும் என்பது லட்சக்கணக்கான பக்தர்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. இந்த ஆலயம் எங்கு அமைந்துள்ளது, இந்த ஆலயத்தின் சிறப்பு குறித்த தகவல்களை பார்க்கலாம். இந்த ஆலயத்தை பற்றி நீங்கள் இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். சின்னம்பேடுன்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கிற முருகப்பெருமானுடைய ஆலயம்தான் இப்போ நம்ம பேசிட்டு இருக்க ஆலயம், சிறுவாபுரி ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் திருக்கோவில். இந்த ஆலயத்தில் உள்ள முருகப்பெருமானுக்கு அபரிமிதமான சக்தி இருப்பதாக பக்தர்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. சொந்த வீடு கனவு உங்களுக்கு நிறைவேறணும்னா செவ்வாய்க்கிழமை தோறும் 6 வாரங்கள் இந்த ஆலயம் வந்து விளக்கேற்றி உங்களுடைய வேண்டுதலை முருகப்பெருமானிடம் வச்சுட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது திண்ணம். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சிறுவாபுரி முருகன் ஆலயம் பற்றி நீங்கள் நிறைய தகவல்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம தனியாகவே ஒரு சேனல் வச்சுருக்கோம், youtube.com/Siruvapuri Murugan Temple. இந்த சேனலில் சிறுவாபுரி ஆலயம் சம்பந்தமான வீடியோக்களை மட்டும்தான் வந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். இந்த சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், சிறுவாபுரி ஆலயம் குறித்த முழுமையான தகவல்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சொந்த வீடு அமைய பாட வேண்டிய திருப்புகழ் குறித்த தகவல்களையும் வந்து நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். அதோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அன்பர்கள் சிறுவாபுரிக்கு போயிருக்கீங்க, உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறி இருக்குன்னா உங்களுடைய அனுபவங்களையும் மறக்காமல் இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சிறுவாபுரி ஆலயம் குறித்த சந்தேகங்களையும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.